சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக திமுக நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் 1 to 1 ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் இணைகிறார். அவரிடம் கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். இந்த 1 to 1 சமீப காலமா நடந்துகிட்டு வர நிலையில இன்னும் எந்தெந்த மாவட்ட நிர்வாகிகளுடன் இந்த ஆலோசனை தொடர்கிறது, என்ன நிலவரம்?
ஆறாவது நாளாக திமுக நிர்வாகிகளை சட்டமன்ற தொகுதி வாரியாக சந்தித்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் 1 to 1 ஆலோசனை நடத்தி வருகிறார். இன்றைக்கு நடக்கக்கூடிய ஆலோசனையில ஆண்டிப்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர், சோழவந்தான் ஆகிய 3 சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த நிர்வாகிகள் முதலமைச்சருடன் இந்த 1-2 சந்திப்பில் ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக நிர்வாகிகளை தயார்படுத்தும் விதமாகத்தான் இந்த 1 to 1 சந்திப்பு அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. 234 சட்டமன்ற தொகுதியில எந்தெந்த தொகுதியெல்லாம் திமுகவுக்கு ஒரு கடுமையான சவாலா இருக்கும் அப்படின்னு கணக்கிடப்பட்டிருக்கோ அந்தந்த சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை முதலமைச்சர் முதல்ல சந்திச்சு தேர்தல் பணியை தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையை கொடுத்துட்டு வர்றதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையுமே சாதகம் பாதகம் என்ன அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டறிகிறாரு. எம்எல்ஏக்களுடைய செயல்பாடு, மாவட்ட செயலாளர்களுடைய செயல்பாடு, பொறுப்பு அமைச்சர்களுடைய செயல்பாடு எல்லாமே தொகுதியில எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டுட்டு வராரு. அதே மாதிரி திமுக அரசு இந்த 4 ஆண்டுகளா நிறைவேற்றக்கூடிய திட்டங்கள் எல்லாமே பொதுமக்களிடம் சரியான அளவுக்கு போய் சேர்ந்திருக்கா அப்படிங்கிற ஒரு கருத்துக்களையும் நிர்வாகிகளிடம் கேட்டு வராரு. நிர்வாகிகள் சொல்லக்கூடிய கருத்தை வைத்து வரக்கூடிய நாட்கள்ல சம்பந்தப்பட்ட தொகுதியில எந்த மாதிரியான தேர்தல் பணியை எல்லாமே முடுக்கிவிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆலோசனையில தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஈடுபட்டிருக்கிறதா திமுக வட்டாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே 15 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்துவிட்ட நிலையில இன்றைக்கு 3 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் முதலமைச்சரிடம் சந்திச்சிருக்கிறாங்க. செப்டம்பர் 17ஆம் தேதிக்குள்ள 234 சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளையும் சந்தித்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியின் கள நிலவரங்களை எல்லாம் கேட்டு அறிந்ததற்கு பிறகு செப்டம்பருக்கு அப்புறம் வேட்பாளர் தேர்வு, கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில எல்லாமே ஈடுபடுவதற்கு திமுக தலைமை திட்டமிட்டிருக்காங்க. தேர்தலுடைய மிக முக்கியமான ஒரு நடவடிக்கையாகத்தான் இந்த சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் 1 to 1 சந்திப்பு அப்படிங்கிறது இன்றைக்கும் அறிவாலயத்தில் நடந்துகிட்டு இருக்கு.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.